ஏறா ஏறா ஏறா. போன்ல கை வைக்கிறது நீ யாரு? போன் போன் யாரு எடுத்து போடுறீங்க? போனை ஏன் எடுத்து போடுற? போனை ஏன் எடுத்து போடுற? போனை ஏன் எடுத்து போடுற? ஹலோ, போனை ஓ இருண்ணா, போனை ஏன் எடுத்து போடணும்? இரு இரு இரு, நான் பேசி தூக்கி போடுறீங்க. போனை ஏன் தூக்கி போடுற? போனை ஏன் எடுத்து போடுற? சரிண்ணா, ஏன் இடத்துல ஏன் கொட்டி வச்சுக்கிறாங்க?
நில தகராறுக்காக இப்படி ஒரு மோதலா?
ஏய் ஏய், வண்டி எடு வா. ஏய், டிஎஸ்பி ஆபீஸ் வா. அவனா நீங்களான்னு பாத்துறேன் வா.
அதிகாரியின் காலில் விழுந்து அழுதபடி முறையிட்ட பெண்மணி.
அதான் எங்க முடிவு பண்ணி நடவடிக்கை. எங்களுக்கு அப்பா கூட இல்லை, அப்பா கூட கிடையாது. அண்ணா வந்து
பேசும்போதே போனை பிடுங்கி விசிறியறிந்த பரபரப்பு காட்சிகள்.
பயிர் வைக்கலான்னு நாங்கள் போய் போனோம். அதுக்கு கோவிந்தராஜ்ன்றவரும் ஆனந்த்ன்றவரும் எங்களை ஆளை வச்சு எங்கள் வீட்டுக்காரர் எங்களை நாங்கள் மூணு தங்கச்சிங்க வந்து தங்கச்சிங்க ரெண்டு பேர் மாசமா இருக்கிறாங்க. அதனால வர முடியாதனால நானும் எங்கள் அம்மாலாம் போனோம். போனதுக்கு நாங்கள் ஆள் வச்சு எங்களை வந்து தூர போங்க அப்படின்னு சொல்லிட்டு கொம்பு வச்சு சரி காலையில போய் பயிர் வைக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். அண்ணன் இந்த போனை பிடுங்கி கிணத்துல தூக்கி இத்தனைக்கும் போன் ஒரு லட்ச ரூபாய் போனை வந்து தூக்கி பிடுங்கி வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தூக்கி பிடுங்கி போட்டுட்டு எங்க வீட்டுக்காரையும்
இருதரப்பும் மாறி மாறி மோதிக்கொண்ட சம்பவத்தில் நடந்தது என்ன?
போன்ல கை வைக்கிறது நீ யாரு? போன் போன் யாரு எடுத்து போடுறீங்க? போனை ஏன் எடுத்து போடுற? போனை ஏன் எடுத்து போடுற? போனை ஏன் எடுத்து போடுற? ஹலோ, போனை ஓ இருண்ணா, போனை ஏன் எடுத்து போடணும்? இரு இரு இரு, நான் பேசி தூக்கி போடுறீங்க. போனை ஏன் தூக்கி போடுற?
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில நிலத்தகராறு தொடர்பா அதிமுக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட அவைத்தலைவர் ஏ கோவிந்தராசன் மற்றும் அவரது மகன் ஆனந்த், டிராவல்ஸ் உரிமையாளர் சுந்தர் குடும்பத்தினரை மிரட்டும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகியிருந்தது.